எத்தனையோ பேர் இந்த தாவாவில இருப்பாங்க, தாவா பணியை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதற்காக வேண்டி என்னென்ன முயற்சிகள் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுவாங்க. ஒரு நேரத்துல இல்ல வேண்டாம் அப்படின்னு ஒதுங்க ஆட்கள்னா பாருங்க, முதல்ல லேசா ஆடம்பர திருமணத்துல போய் கலந்து கொள்வாரு, அதற்கு பின்னாடி வரதட்சணை திருமணத்துல போய் கலந்து கொள்வாரு, அதற்கு பின்னாடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி மௌலூது சாப்பாடு தானே இது பெரிய தப்பா அப்படின்னு வாதம் பண்ணுவாரு. அதற்கு பின்னாடி எல்லாம் சரிதாப்பா, உலகத்துல எவன்டா யோக்கியனா இருக்கிறான், எல்லா பேரும் அயோக்கியன், நான் மட்டும் ஏன் சரியா இருக்கணும் அப்படின்னு ஒரு லாஜிக்கை வச்சுக்கிட்டு ஆக மொத்தத்துல கல்சடையா போயிடுவான். இது நடக்குதா இல்லையா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, வல்ல அல்லாஹ் நமக்கு அவனுடைய சரியான பாதையை காட்டி அதிலே நடைபெறக்கூடிய ஒரு சூழலையும் இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிறான். திருமறை குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே இறைவன் மூமின்களுக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான கட்டளை, அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டும், உங்களுடைய மரணம் இஸ்லாத்தின் அடிப்படையிலேயே அமைய வேண்டும் என்ற இந்த கட்டளை. திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி, நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்வை எவ்வாறு நீங்கள் அஞ்ச முடியுமோ அந்த விதத்தில் இறைவனை நீங்கள் அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். வலா தமூத்துன்ன இல்லா வான்தும் முஸ்லிமோன், உங்களுடைய மரணம் என்பது இஸ்லாத்தின் அடிப்படையிலேயே நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் என்று இறைவன் இந்த வசனத்திலே சொல்கிறார். ஒரு மனிதர் மூமினாக வாழ்வது என்பது சிரமத்துக்குரிய ஒன்று. அதைவிட இன்னொரு சிரமமான ஒரு விஷயம் மூமினாக மரணிப்பது. வாழ்கின்ற காலத்தில் ஒவ்வொரு மனுஷனும் அவனால் இயன்ற அளவிற்கு இறைவனுக்கு இணை வைக்காமல் இறைவனுடைய கட்டளையை நிறைவேற்றக்கூடிய விதத்தில் நடக்கலாம். அவனுடைய மூச்சு பிரியக்கூடிய அந்த நேரத்திலே, இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடிய அந்த நேரத்திலே ஈமானோடு வாழ வேண்டும் என்பது இறைவன் நாடினால்தான் அது நடக்கும். அந்த அளவிற்கு நமக்கு எப்பொழுது மரணம் வரும், நமக்கு எப்பொழுது நம்முடைய ஹயாத்து முடிவுக்கு வரும் என்பது நமக்கு தெரியாது. ஆனாலும் இறைவன் நமக்கு கட்டளையிடுகிறான், உங்களுடைய மரணம் என்பது இஸ்லாத்தின் அடிப்படையிலேயே அமைய வேண்டும். இஸ்லாத்தின் அடிப்படையிலேயே ஒரு மனிதனுடைய மரணம் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு இஸ்லாம் பல்வேறு விதமான வழிமுறைகளை சொல்லித் தருகிறது. அதிலே மிக முக்கியமான வழிமுறை என்னவென்றால், ஒரு மனிதன் ஈமானிலேயே வாழ்ந்து ஈமானிலேயே மரணிக்கக்கூடிய அந்த வாய்ப்பை பெறுவதற்கு மிக முக்கியமான வழிமுறை என்னவென்றால் தாவா, இறைவனுடைய பாதையிலே இறைப்பணி ஆற்றுவது. இரண்டாவது, அந்த இறைப்பணியை ஆற்றுவதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய மார்க்க அறிவை, இல்மை பெற்றுக்கொள்வது. இந்த ரெண்டும் இருந்தாலேயே ஒரு மனிதன் தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் ஈமானை நோக்கி அவன் சென்று தன்னுடைய உயிரை அவர் விடுகின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்கிறான்,
வல்தக்கும் மின்கும் உம்மத்தும், உங்களிலே ஒரு சமுதாயம் இருந்து கொண்டே இருக்கட்டும். யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், அவர்கள் நன்மையை ஏவட்டும் தீமையை தடுத்து கொண்டே இருக்கட்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், இந்த சாரார் தான் வெற்றி பெற்றவர்கள் என்று இறைவன் இந்த வசனத்திலே சொல்கிறார். வெற்றி என்பது உலகத்தில் கிடைக்கக்கூடிய வெற்றியை இறைவன் சொல்லவில்லை, மறுமையில் கிடைக்கக்கூடிய அந்த வெற்றியைத்தான் இறைவன் சொல்லுகிறார். மறுமையில நீங்க சொர்க்கம் போகணுமா, நரகம் போகாமல் இருக்க வேண்டுமா, உங்களுடைய மறுமையினுடைய பயன் மிக அதிகமாக இருக்க வேண்டுமா என்றால் நீங்கள் தாவாவில் கவனம் எடுங்கள். இதுதான் இறைவன் இந்த வசனத்தில திரும்ப திரும்ப நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு விஷயம். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லித் தருகும் போது, குந்தும் ஹைர உம்மா, நீங்கள் தான் சிறந்த சமுதாயம், மனித சமுதாயத்திலேயே நீங்கள் தான் சிறந்தவர்கள் அப்படிங்கிறான். எந்த அடிப்படையில? தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய இறைப்பணியை நீங்கள் செய்கின்ற பொழுது நீங்கள் தான் சிறந்த சமுதாயம் என்றும் இந்த வசனத்திலே சொல்கிறார். இதை இன்னொரு கோணத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இதனுடைய அழுத்தம், இதிலே இறைவன் சொல்லக்கூடிய உண்மையான கருத்து என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். என்ன கருத்து? ஒரு மனிதன் யோக்கியன் என்று சொல்வதாக இருந்தால், நல்லவன், நான் நல்லவன் தான் அப்படின்னு சொல்வதாக இருந்தால் அவனிடத்துல இந்த dawha பணி இருக்கும். dawha பணி, குர்ஆன் ஹதீஸை எடுத்து பேசுகின்ற இந்த பணி யாரிடத்தில் இருக்கிறதோ அவன்தான் நல்லவன். அப்ப இந்த பணி யாரிடத்தில் இல்லையோ அவர்கள் அத்தனை பேர்களுமே நல்லவர்களாக இருக்க இயலாது. அதானே அல்லாஹ் அப்படித்தானே இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். குன்தும் ஹைர உம்மா, நீங்கள் தான்ப்பா மனித சமுதாயத்துல நல்லவங்க. எப்ப நல்லவங்க? இந்த dawha பணியை நீங்கள் செய்கின்ற பொழுது நீங்க நல்லவங்க. அப்ப dawha பணியை விட்டு விட்டோம் என்றால், இதெல்லாம் எனக்கு தேவையில்லை என்று ஒதுங்கி விட்டோம் என்றால், இறை பணியோ JAMAATH பணியோ நல்ல காரியங்களோ சமூக சேவைகளோ எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு நாம ஒதுங்கி விட்டோம் என்றால், இந்த வசனத்தின் அடிப்படையில எதிர்கருத்தை நீங்கள் புரிவீர்கள் என்றால், இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், dawha பணிக்கே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை யாருக்கு வருகிறதோ அவர்கள் நல்லவர்களாக இருக்க முடியாது. உலகத்துல நீங்க பாருங்க, இன்னைக்கும் நடைமுறையில இந்த வசனத்தினுடைய யதார்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். எத்தனையோ பேர் இந்த தாவாவில இருப்பாங்க, dawha பணியை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அதற்காக வேண்டி என்னென்ன முயற்சிகள் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுவாங்க. ஒரு நேரத்துல இல்ல வேண்டாம் அப்படின்னு ஒதுங்க ஆட்கள்னா பாருங்க, முதல்ல லேசா ஆடம்பர திருமணத்துல போய் கலந்து கொள்வாரு, அதற்கு பின்னாடி வரதட்சணை திருமணத்துல போய் கலந்து கொள்வாரு, அதற்கு பின்னாடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி மௌலூது சாப்பாடு தானே இது பெரிய தப்பா அப்படின்னு வாதம் பண்ணுவாரு. அதற்கு பின்னாடி எல்லாம் சரிதாப்பா, உலகத்துல எவன்டா யோக்கியனா இருக்கிறான், எல்லா பேரும் அயோக்கியன், நான் மட்டும் ஏன் சரியா இருக்கணும் அப்படின்னு ஒரு லாஜிக்கை வச்சுக்கிட்டு ஆக மொத்தத்துல கல்சடையா போயிடுவான். இது நடக்குதா இல்லையா? இறைவன் அப்படி சொல்லி காட்டுகிறான். நீ dawha பணியை செஞ்சுக்கிட்டே இரு, நீ நல்லவனாக இருந்துகிட்டே இருக்க முடியும். நீ dawha பணியை விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு பணியை நீ தேர்ந்தெடு, இந்த நல்ல பண்பு உன்னிடத்தில் விலை போய்கிட்டே இருக்கும். இதுதான் யதார்த்தம். ஒரு மனுஷனை நீ சுபுவுக்கு வா அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க, எப்ப சுபுவுக்கு வா, சுபுவுக்கு வா, லோருக்கு வா, லோருக்கு வா அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. இதனுடைய நன்மை என்ன தெரியுமா? அவன் சுபுவுக்கு வாரானோ இல்லையோ, அவன் லுகருக்கு வாரானோ இல்லையோ, நாம கரெக்டா சுபுவுக்கு வந்துருவோம், நாம கரெக்டா லுகருக்கு வந்துருவோம். நீங்க ஒரு ஆள்கிட்ட சுபுவுக்கு வராத அப்படின்னு நீங்க சொல்லாம இருந்தீங்கன்னு வைங்க, சுபுவுக்கு வா வரல எதையுமே நீங்க சொல்லல, பேசாம நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருந்துகிட்டே வாருங்க. ஒரு நாளைக்கு நம்மளுக்கு சுபு போகும், ஒரு நாளைக்கு லுகர் போகும், ஒரு நாளைக்கு அசர் போயிடும், ஒரு நாளைக்கு மகரிப் போகும், இன்னொரு நாள் முடிச்சு பாத்தீங்கன்னா 5 நேர தொழுகையும் ஹலாக்காயிரும். ஏன்? நாம சொல்றதை விட்டுட்டோம். தாவாவை நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க. dawha பண்ண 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 அவன் திருந்துகிறானோ இல்லையோ, நாம திருந்த முடியும். இன்னும் சொல்ல போனா நம்மள்ட்ட ஒரு கெட்ட எண்ணம் இருக்கிறது, ஒரு கெட்ட சிந்தனை இருக்கிறது. தாவாங்கிறது யாருக்கு தெரியுமா? அவனை திருத்துவதற்கு, இவனை நேர்வழிப்படுத்துவதற்கு, அவர்களை நேர்வழிப்படுத்துவதற்கு, இதுதான் dawha. யாரு சொன்னா? நேர்வழிப்படுத்துவதற்கு தான் தாவாவா? உங்களால நேர்வழி காட்டிட முடியுமா? தொழ முடியாத ஒருத்தனை தொழ வைக்க முடியுமா? ஒருத்தன்ட்ட ஈமான் இல்லாத ஒருத்தன்ட்ட ஈமான கொண்டு போய் உங்களால திணிக்க முடியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் சொல்லி காட்டுகிறான், இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த. நபியை நீங்கள் விரும்பிய ஆட்களுக்கு நேர்வழி காட்ட முடியாது. உங்களால இவருக்கு நேர்வழி காட்டணும்னு நினைச்சால் உங்களால முடியாது. ஏன்? அல்லாஹ் நாடினா தான் நேர்வழி காட்டுவான். வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மையஷா, அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு நேர்வழி காட்டுவாங்கிறான். குர்ஆன்ல பல்வேறு இடங்கள்ல திரும்ப திரும்ப அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நேர்வழி காட்டுவது என்பது அது என்னை சார்ந்தது, ஒருத்தனை திருத்துவது என்பது அது என்னை சார்ந்தது, தொழுகை இல்லாத ஒருத்தனை தொழுகையாளியாக மாற்றுவது அது என்னை சார்ந்தது. எதுக்கு dawha பண்ணணும்? தொழுகை இல்லாத ஆள் போய் தொலைவா அப்படின்னு ஏன் சொல்லணும்? நோம்பு இல்லாத ஆட்கிட்ட போய் நோம்பு வை ஏன் சொல்லணும்? தர்மம் கொடுக்கக்கூடிய ஆட்கிட்ட போய் தர்மம் கொடு அப்படின்னு ஏன் சொல்லணும்? ஏன் சொல்லணும்னு இஸ்லாம் எதுக்கு அதை கட்டளை இடுகிறது என்றால், நம்ம யோக்கியனாக ஆகுவதற்கு. ஏன் தொழுகை பாதுகாக்கப்படணும்னா நான் dawha பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன் அமல்கள் இபாதத்துகள் ஒழுங்காக நான் நடக்கணுமா, அந்த இபாதத்தை 4 பேருக்கு எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீ சுன்னா தொழு சுன்னா தொழு நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க.
என்னிடத்தில் சுன்னத்தான வணக்கங்கள் இருந்துகிட்டே இருக்கும். தர்மம் கொடு தர்மம் கொடு நீங்க சொல்லுங்க, என்னிடத்தில் தர்மம் இருக்கும். நீங்க என்னென்ன தீமைகளை தடுக்கிறீர்களோ அந்த தீமை என்னிடத்தில் நெருங்குவதற்கு அச்சப்படும். என்னென்ன நன்மைகளை நாம எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோமோ அந்த நன்மைகள் நம்மள்ட்ட கூடிக்கிட்டே இருக்கும். தாவானுடைய நோக்கமே இதுதான். யாரையும் திருத்துவதற்கு, யாரையும் நேர்வழிப்படுத்துவதற்கு அது நம்மள்ட்ட அந்த அதிகாரத்தை அல்லாஹ் தரல. வல்லுகுமா உன் சில இலை, நபியே உங்களுக்கு எது வஹியாக இறக்கி அருளப்பட்டிருக்கிறதோ அதை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. இதுதான் ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளை. இறைவன் நபி அவர்களுக்கு சொல்லக்கூடிய கட்டளை என்னன்னா, நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க, திரும்ப திரும்ப சொல்லுங்க, விடாம சொல்லுங்க. அவன் திருந்துறான், திருந்தாம போறான், நேர்வழி அடைகிறான், நேர்வழி அடையாம போறான், அதை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லை. நீங்க சொல்ல வேண்டியதுதான் உங்களுடைய கடமை. எத்தனை இடத்துல திருமறை குர்ஆன்ல நமக்கு இதை வலியுறுத்தி சொல்லி காட்டிக்கிட்டே இருக்கிறான். அதனால நமக்கு தேவை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த dawha என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம விட்டுட்டு போனோம், நம்ம இடத்தில் நன்மை இருக்காது. நம்ம இது வேண்டாம் என்று ஒதுங்கி போனோம், ஒதுங்க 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 தீமைகள் நம்மள்ட்ட சேர்ந்துகிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு தெரியுமா? நபியுடைய வாழ்க்கையை நீங்க ஃபுல்லா நீங்க படிச்சு பாருங்க. அல்லாஹுடைய தூதர் இந்த dawha பணியை 40 வயசுல ஆரம்பிச்சாங்க. வரலாறுல படிக்கிறோம். அவங்க dawha பணியை விடுகின்ற வயசு எத்தனைன்னு தெரியுமா? எப்ப dawha பணிக்கு ஓய்வு கொடுத்தாங்கன்னு தெரியுமா? நான் இனிமேல் dawha பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்ன நேரம் என்னன்னு தெரியுமா? 40 வயசுல தாவாவை ஆரம்பிச்சாங்க. வரலாறுல படிக்கிறோம். அல்லாஹ் முதல் முதல்ல அவங்களுக்கு வஹி அனுப்புறான். அந்த வஹி செய்தியை எடுத்து சொன்னாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய தாவாவுடைய முடிவு காலம் எது? தாவாவுடைய முடிவு காலம் எதுன்னு கேட்டா, அவங்க எப்ப மூச்சை விட்டாங்க அப்படின்னா மரண தருவாய் தான் அவங்களுக்கு தாவாவுக்கு விடுதலை கொடுக்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நேரத்துல ஆயிஷாவுடைய மடியில படுத்து கிடக்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஆயிஷா நாயகி இதை சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற பொழுது அவங்களுடைய தலை, அவங்களுடைய கழுத்து என்னுடைய மடியோடு, என்னுடைய மார்போடு நான் அணைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அவங்களுடைய ரூஹு போச்சு அப்படிம்பாங்க. அது வரையும் ரசூலுல்லாஹ் dawha பண்ணிட்டே இருந்தாங்க. கடைசியில ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி சென்ற ஒரு வார்த்தை, அல்லாஹும்ம பிர்ரஃபீக்கில் அலா, யா அல்லாஹ் உயர்ந்த நல்ல நண்பர்களோடு என்னை நீ சேர்த்து வைத்து விடுவாயாக. யாருக்கு சொன்னாங்க? அல்லாஹ்விடத்தில் துஆ செய்றாங்க. அதனுடைய கருத்து என்ன? ஒவ்வொரு மனுஷனும் கடைசி நிமிஷம் வரையிலையும் இந்த dawha, நீனும் இறக்கும் போது இந்த வார்த்தையை சொல்லு, உன்னுடைய சக்கராத்து காலில் இந்த வார்த்தையை சொல்லு, இறைவா என்னுடைய மௌத்தை நல்ல மரணமாக ஆக்கு, உனக்கு மட்டும் கட்டுப்பட்ட நல்ல அடியாராக என்னை ஆக்கு, நல்ல அடியார்களோடு மறுமையில என்னை சேர்த்து வை.
ரசூலுல்லாஹ்வுடைய dawha முடிக்கக்கூடிய அந்த நேரம் அவங்களுடைய மூச்சும் நிற்கிறது. இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம், அதெல்லாம் dawha பண்ணா போதுங்க, எனக்கு கடை இருக்கிறது, எனக்கு வேலை இருக்கிறது, எனக்கு படிப்பு இருக்கிறது, எனக்கு 1008 வேலை இருக்கிறது, காலம் ஃபுல்லா dawha பண்ணிட்டே இருக்க முடியுமா? நம்ம கேட்கறது காலம் ஃபுல்லா dawha பண்ணிக்கிட்டே இருக்க முடியுமா? அதுக்குதான் 4 பேர் இருக்கிறாங்கல்ல, அவன் பண்ணிக்கிட்டே போவான், எங்களுக்கு என்ன வேலை? ஒண்ணும் கிடையாதுங்க. சரி, காலம் ஃபுல்லா சாப்பிடாம இருக்கிறியா? காலம் ஃபுல்லா உழைக்காம இருக்கிறியா? காலம் ஃபுல்லா புறம் பேசாம இருக்கிறியா? காலம் ஃபுல்லா பித்னா பண்ணாம இருக்கிறியா? காலம் ஃபுல்லா பொய் சொல்லாம இருக்கிறியா? எதுக்குமே நீ விடுமுறை விடுறது இல்லையே. உன்னுடைய தீமைக்கு, நீ செய்யக்கூடிய அக்கிரமத்திற்கு எதற்குமே விடுமுறை இல்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த தீமைக்கு தான் விடுமுறை விடணும். நான் இனிமேல் இந்த தப்ப பண்ண மாட்டேன், இனிமேல் பொய் சொல்ல மாட்டேன், அக்கிரமம் பண்ண மாட்டேன், இந்த தீமைக்குத்தான் விடுதலை கொடுக்கணும். ஆனா எதுக்கு விடுதலை கொடுக்கிறோம்? தாவாவுக்கு. அதெல்லாம் வேண்டாங்க, இன்னைக்கு நான் பண்ண மாட்டேங்க, நாளைக்கு பண்றேங்க, நாளை கழிச்சு பண்றேங்க. எப்போ மலக்குல் மௌத்து வந்ததுக்கு பிறகு dawha பண்ண முடியுமா? மலக்குல் மௌத்து வந்து நிக்கிறாரு, வானவர் வருகின்ற அந்த காட்சியை பார்க்கத்தான் போகிறோம். நம்மளிடத்தில் அவர் பேசத்தான் செய்வார். ஒவ்வொரு மனுஷன்ட்டையும் மலக்குல் மௌத்து என்று சொல்லக்கூடிய அவர் வந்து பேசத்தான் செய்வாங்க. அந்த நேரத்துல அப்படி பேசும்போது உன் ரூஹை எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லும் போது வானவரை கொஞ்சம் என் ரூஹை எடுக்கிறாங்க, எங்க உம்மாட்ட மட்டும் ஒரே ஒரு தகவலை சொல்லிட்டு வந்துடுறேன், என் பிள்ளைகிட்ட ஒரே ஒரு தகவலை சொல்லிட்டு வந்துடுறேன், குர்ஆன் ஹதீஸை மட்டும் பின்பற்றப்பா, வேற எதையும் பின்பற்றிடாத அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறேன், எனக்கு ஒரு வாய்ப்பத்தா அப்படின்னா கொஞ்ச நேரம் விட்டு கொடுப்பாங்களா? கொஞ்ச நேரம் நீ போய் சொல்லிட்டு வாப்பா அப்படின்னு அவகாசம் கிடைக்குமா? ஒண்ணுமே கிடைக்காது. அப்ப dawha பண்ணக்கூடிய நேரம் என்பது நம்ம உலகத்தில் வாழ்கின்ற அந்த நேரம் தான். மரண தருவாய் இல்லைன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா ரசூல்லா மரண தருவாய் வரையிலையும் அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இதுதான் ரசூல்லாவுடைய dawha. அபு அய்யூபுல் அன்சாரி என்கக்கூடிய ஒரு நபித்தோழர், அவர் சக்கராத்து ஹால்ல இருக்கிறார். சஹி முஸ்லிம்ல இடம்பெறுகின்ற ஒரு செய்தி. அவர் சக்கராத்து ஹால் மரண தருவாயில இருக்கக்கூடிய ஒரு சூழல். தோழர்கள் எல்லாத்தையும் கூப்பிடுறாரு. இவரும் நபித்தோழர் தான், மற்ற நபித்தோழர்கள் எல்லாத்தையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு அவரு சொல்றாரு, எனக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல மரணம் வந்துரும் நான் நினைக்கிறேன், ஏன்னா கடைசி நேரம் எனக்கு நெருங்கிடுச்சு, இனிமேல் வாழுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைக்காது, மரணத்தை நான் நெருங்கக்கூடிய சூழல் இது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரே ஒரு செய்தியை ரசூல்லாட்ட கேட்டேன், அதை இதுவரை நான் உங்கள்கிட்ட சொல்லாம நான் போயிட்டேன். ரசூல்லாட்ட இருந்து ஒரு ஹதீஸ் கேட்டிருக்கிறேன், அதை இதுவரை நான் சொல்லல. சொல்லாமலேயே நான் மரணித்து விட்டால் அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய பாவியாக குற்றவாளியாக நான் மாறி விடுவனோ அப்படிங்கக்கூடிய அச்சம் எனக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தி அப்பதான் அவர் சொல்றார். கடைசி நேரத்துல ரசூல்லாட்ட இருந்து கேட்ட அந்த செய்தியை சொல்கிறார். என்ன செய்தி? லவ்லம் துதிரி பூன அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், நீங்கள் இறைவனுக்கு பாவம் செய்யவில்லை என்றால், பாவம் செய்யாத, எந்த குற்றமும் எந்த தவறும் செய்யாம அப்படியே நீங்கள் இருப்பீர்கள் என்றால், அல்லாஹ் உங்களை அழித்து விட்டு பாவம் செய்யக்கூடிய இன்னொரு சமுதாயத்தை உருவாக்கி அவர்கள் இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை இறைவன் உருவாக்குவான் என்று இந்த ரசூலுல்லாஹ் இதை சொன்னாங்கப்பா. நீங்க யாரும் பாவத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது. மனிதன் என்றால் பாவம் செய்துதான் ஆகணும், செய்யவில்லை என்றால் இந்த இனத்தை இறைவன் அழிச்சிருவான் அப்படிங்கக்கூடிய செய்தியை சொல்லிட்டு அதுக்கு பின்னால மரணத்தை தழுவுகிறார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல இருக்கக்கூடிய செய்தி. நமக்கு என்னைக்கா இப்படிப்பட்ட ஒரு யாவமாவது வருமா? கடைசி நேரத்துல இந்த ஹதீஸை சொல்லணும், அந்த ஹதீஸை சொல்லணும், ஆஸ்பத்திரியில இருக்கிறோம், டாக்டர் எல்லாம் வந்து போயிட்டே இருக்கிறாங்க, நமக்கு தெரியுது உயிரோடு தான் இருக்கிறோம், ஆனாலும் கடைசி நேரம் யாருக்காவது ஒரு ஆயத்தை சொல்லிட்டு போயிருவோம், ஒரு ஹதீஸை சொல்லிட்டு போயிருவோம், இந்த சிந்தனை வருமா அந்த நேரத்துல? இந்த டாக்டர் இல்லைன்னா அந்த டாக்டர் கூட்டு போப்பா, இவன் சரி வர மாட்டான் அவன்கிட்ட கூட்டு போ, இப்படிதான் நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். ஆனா அபு அய்யூப் அன்சாரி அப்படி பேசல. ரசூலாட்ட கேட்ட செய்தி என்கிட்ட இருக்குது, இதுவரை நான் உங்கள்கிட்ட சொல்லாம போயிட்டேன், இப்ப நான் சொல்லிடுறேன், அல்லாஹ்விடத்தில் குற்றவாளியாக நான் ஆக முடியாது. ஏன்? திருமறை குர்ஆன்ல பல்வேறு இடங்கள்ல அல்லாஹ் இந்த dawha செய்யாம நாம கேட்ட செய்தியை மறைத்தவர்களுடைய நிலையை மிக கடுமையாக எச்சரிக்கை செய்கிறார். வல்லதீன யக்துபூன, யார் இந்த சத்தியத்தை மறைக்கிறார்களோ, அவங்க தெரிந்த இந்த கருத்தை நாலு பேருக்கு சொல்லாம அல்லது அசால்ட்டாக பொடுபோக்கான ஒரு சிந்தனையில dawha பண்ணாம இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு சாபம் ஏற்படுங்கிறாங்க. சாபம் ஏற்படும். இறைவனுடைய சாபம், இறை தூதருடைய சாபம், நல்லவர்களுடைய சாபம், மலக்குமாருடைய சாபம், இதெல்லாம் வந்தா நம்மளால தாங்க முடியுமா? ஒரு அமல் செய்யாம நரகத்துக்கு போனாலேயே தாங்க முடியாது. இதை தாண்டி சாபம் இடக்கூடியவர்கள் எல்லாம் சபிக்கிறார்கள் என்றால் அதனுடைய நிலை எவ்வளவு மோசமா இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அப்ப அதனால இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அபு அய்யூப் அன்சாரி எதையும் மறைக்க மாட்டார். அபு ஹுரைரா கடைசி வரையும் எல்லா செய்திகளும் சொல்லிக்கிட்டே போனார், ஹதீஸ்களை அறிவிச்சுக்கிட்டே தான் இருந்தார். ஒரு காலத்திலையும் தாவாவுக்கு ரசூல்லா விடுமுறை கொடுக்கல, சஹாபாக்கள் விடுமுறை கொடுக்கல, நபி தோழியர்கள் விடுமுறை கொடுக்கல. கடைசி வரையும் இந்த dawha, உயிர் போகிற வரையும் dawha. நமக்கு மட்டும்தான் எல்லாத்துக்கும் லீவு தேவைப்படுது. இன்னும் சொல்ல போனா இந்த dawha பண்றதுக்கு இன்னொரு அவசியம் தேவை. என்ன அவசியம்? முதல்ல மார்க்கத்தை தெரியும். நம்மள எத்தனை பேரு சிறுக்கை பத்தி தெரிஞ்சுக்கணும். தௌஹீத் பள்ளிக்கு வாரோம், இங்க நடக்கக்கூடிய உரைகளை கேட்கிறோம். அந்த உரையை கேட்கும் போது சும்மாக்கு வந்துகிட்டே தூங்குறதுக்குன்னே சில பேர் வாரோம். நடக்கக்கூடிய ஒரே ஒரு உபதேசம் இந்த ஜும்மாவுடைய நேரம் தான். பாக்கி உள்ள நேரத்துக்கெல்லாம் தெருவுல பயான் போட்டா, வேற எங்க பயான் போட்டா எனக்கு வேலை இருக்குங்க, எனக்கு வேலை இருக்குங்க. மரணத்தை நினைச்சுக்கிடுங்க, எல்லாத்துக்கும் வேலை இருக்கும். மலக்குல் மௌத்து வரும்போது மலக்குல் மௌத்து பழக்க தோஷத்துல இப்ப ஒவ்வொன்றுக்கும் வேலை இருக்குன்னு சொல்றோம்ல, மலக்கு மௌத்து வந்தோடனே மலக்கு மௌத்து பிடிச்சிடாதீங்க எனக்கு வேலை இருக்குன்னு சொன்னா நடக்குமா?
எந்த மீட்டிங் போட்டாலும் சரி, எந்த தெருமுனை கூட்டங்கள் போட்டாலும் சரி, அல்ல சின்ன சின்ன பிரச்சாரங்கள் நடந்தாலும் சரி, நமக்கு என்ன, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லைங்க. நம்ம நல்லா படிச்சுட்டோம். என்னப்பா படிச்ச, என்ன படிச்ச? உங்க மனசாட்சியை தொட்டு நீங்க சொல்லுங்க. இணை வைப்பு மிகப்பெரிய பாவம், ஒவ்வொரு மனுஷனும் தெரிஞ்சு வைத்திருக்கிறோம். இந்த அளவுக்கு சிறுக்கு என்பது பெரிய பாவம், அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் மறுமையில அப்படிங்கிற அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். இணை வைப்புனா என்ன உங்களுக்கு நீங்களே கேளுங்க. இணை வைப்புனா என்ன? அந்த தீமைய இறைவன் சொல்லக்கூடிய விதத்துல நாம புரிஞ்சு வச்சிருக்கிறோமா? ஒரு நேரத்துல அடி வாங்கணும், உத வாங்கணும், இந்த கொள்கையை சொல்வதற்காக வேண்டி பல்வேறு சிரமத்தை அனுபவிச்சோம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு எந்த கஷ்டமும் கிடையாது, எந்த சிரமமும் கிடையாது. சிறுக்கு கூடாதுப்பா, தௌஹீதுல இருக்கணும் அப்படிங்கக்கூடிய நிலையில வாரமே. சிறுக்குனா என்ன, தௌஹீதுனா என்ன, இதை பற்றி ஏதாவது நமக்கு சாதாரண ஒரு அறிவு இருக்குதா? ஒவ்வொரு மனுஷனும் உங்களுடைய மனசை தொட்டு நீங்க கேட்டு பாருங்க, கண்டிப்பாக ஒரு சிலவரை தவிர எல்லாருமே இதுல ஜீரோவா தான் இருப்போம். ஏன் தெரியுமா? இது போன்ற பிரச்சாரங்களை நம்ம கேட்கறதுக்கு நேரம் இல்லை. வாட்ஸ்அப்ல பார்ப்போம், எதை பயான அல்ல, உலகத்துல உள்ள அத்தனை கதைகளையும் பார்ப்போம். இன்னைக்கு தெருல என்ன நடந்துச்சு, ஏ வாட்ஸ்அப்ல போடப்பா, மழை பெஞ்சிச்சா இல்லையா, உடனே போறப்பா. எங்கேயே இருந்தனாலும் ஒவ்வொரு செய்தியும் நம்ம அறியறதுக்கு அவ்வளவு ஆர்வம். அதே நேரத்தில் மார்க்க சம்பந்தமாக அது தெரியணுமே, ஏதாவது ஒரு வகுப்பு நடந்தால் அதுல போய் கலந்து கொள்ளணுமே, ஏதாவது ஒரு குர்ஆன் ஹதீஸை பத்தி பேசினால் அதுல போய் நாம சேரணுமே, அதெல்லாம் கிடையாது. என்ன நினைக்கிறோம், அதெல்லாம் எனக்கு தெரியுங்க, எல்லாம் எனக்கு தெரியும். எத்தனை வருஷம் தௌஹீத்வாதி நான், 25 வருஷம் 30 வருஷமா இந்த கொள்கையில இருக்கிறேன், எனக்கு தெரியாத தௌஹீதா, எனக்கு தெரியாத இல்மா என்ற நிலையில நம்ம போய்கிட்டே இருக்கோம். அதனாலதான் நிறைய பேர் dawha பண்ணாம இருப்பதற்கு அது ஒரு காரணம். அதனால முதல்ல இந்த மார்க்கத்தை படிப்பதற்கு கொஞ்சம் கூடுதல் முக்கியத்துவம் கொடுங்க. மார்க்கத்தை படிப்பதற்கு கூடுதல் முக்கியத்துவம் எந்த அளவுக்கு என்றால், ஒரு ஜும்மா பயான் மட்டும் இல்லை, வேற பயான்கள் நடந்தால் நம்மளால முடிஞ்ச அளவிற்கு அதுல போய் சேருவோமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா இல்லையா? மார்க்கத்தை கற்பதற்காக வேண்டிய ஒரு ஆளு செல்கிறார் என்றால் வானவர்கள் தங்களுடைய ரெக்கைகளை விரித்து வைக்கிறார்கள். சொர்க்கத்தினுடைய பாதை அவர்களுக்கு லேசாக ஆக்கப்படுகிறது. ஒரு பள்ளிவாசல்ல உட்கார்ந்து குர்ஆனை எடுத்து அவர்களும் படித்து நாலு பேர்களோடு அது சம்பந்தமாக உரையாடி கொண்டு இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் மீது வானவர்கள் துஆ செய்கிறார்கள். இறைவனுடைய அருள் இறங்கிக் கொண்டே இருக்கிறது. என்னைக்காவது இந்த ஹதீஸ நாம செயல்படுத்தி இருக்கிறோமா? நீ உட்காரு, நானும் உட்கார்றேன், ஆயத்தை படி, ஹதீஸ படி, நான் ஒரு ஆயத்தை படிக்கிறேன், நீங்க நீ ஒரு ஆயத்தை படிக்கிற, நான் கேட்கிறேன், என்னைக்காவது இருக்குதா? வருவோம், மிஞ்சி மிஞ்சி போனா தொழுவோம், தொழுது முடிச்ச உடனே ஓடுவோம், தப்பு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் மார்க்கத்தை படிப்பதற்காக ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குறேன், ஒரு 5 நிமிஷம் ஒதுக்குறேன்.
வாராந்திர பயான் இருந்தா கூட ஒரு 4 பேர் உட்காருவோம், பாக்கி உள்ள எல்லாருமே ஓடி போயிடுறோம். இதுதான் மார்க்கமா? இதுதான் நாம படிச்ச தௌஹீதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால இந்த கல்வியை படிப்பதுல கொஞ்சம் கூடுதல் ஆர்வம் இருக்க வேண்டும். ஏதாவது 4 விஷயங்கள், பெரிய ஆலிமாகணும்னு அவசியம் இல்லை, பெரிய பெரிய மார்சாக்கள்ல போய் படிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அடிப்படையான விஷயங்களை, மார்க்க சட்டங்களை, குர்ஆன் ஹதீஸ்களை விளங்கணுமா இல்லையா? அது போன்ற செய்திகளை நாம புரிவோம். நாம விளங்கி கொண்ட செய்திகளை இன்ன பிறகு எடுத்து சொல்லுவோம். நம்ம நல்லவர்களாக இருப்பது dawha பணி செய்வதற்கு. dawha பணி நம்ம செய்கிறோம் என்றால் நல்லவர்களாக இருப்போம். தாவாவை விட்டுவிட்டோம் என்றால் நம்மிடத்தில் சைத்தானிய சிந்தனை வந்துவிடும் என்பதை இறைவன் சொல்லக்கூடிய இறை தூதர் காட்டி தந்த வழியில இருந்து நம்ம புரிந்து கொள்வோம். வல்ல அல்லாஹ் நம்ம கேட்டதின் அடிப்படையில் செயல்பட அவன் அருள் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.